அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளில் இனிமை மிகு பாடல்கள் தொடர் வேதாகமத்திலே உன்னத பாட்டு இனிமை மிகு பாடல்கள் என்கின்ற புத்தகத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். கடந்த காலங்களில் கடவுள் நம்மை பிரசங்கி புத்தகத்தை, சபை உரையாளர் புத்தகத்தை முழுவதுமாய் வாசிக்க கிருபை செய்தார். அவருக்காக நாம் கடவுளை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் இனிமை மிகு பாடல்கள் புத்தகத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். அதற்கு முன்னதாக அதனுடைய முன்னுரையை நாம் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. இனிமை மிகு பாடல் என்னும் நூல் உண்மையில் ஒரு தொகை நூல், காதற் கவிதைகளில் ஒரு தொகுப்பு. யூத பரம்பரையின்படி இந்நூலில் அடங்கியுள்ள பாடல்களின் ஆசிரியர் மாமன்னர் சாலமோன். ஆனால் சாலமோனின் காலத்திற்கு பிற்பட்ட பாடல்களும் இந்த தொகை நூலில் இடம்பெற்றன என்பதை மறுத்தல் இயலாது. இந்நூலில் பாடல்களுக்கு பல்வேறு பொருள் பொருத்தம் தருகின்றனர் விரிவுரையாளர்கள். கடவுளுக்கும் இஸ்ரேல் மக்கள் இனத்திற்கும் இடையே நிலவும் அன்புறவை, அதாவது காதல் உறவை வருணிப்பவை இவை என்பர் சிலர். பாலஸ்தீன நாட்டு மக்கள் நடுவில் திருமணத்தின் போது பாடப்பட்டவை என்பர் மற்றும் சிலர். ஆனால் ஆண் பெண் இருவருக்கும் நடுவில் முகிழ்க்கும் இயல்பான காதல் உணர்வை இருவரும் ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்தும் கவிதைகள் அல்லது கூற்றுகள் இவை என்பதை ஏற்புடையது. இத்தொகை நூலில் காண பாடல்களின் எண்ணிக்கை பற்றி கருத்து வேறுபாடுகள் உள்ளன. மொத்தம் 28 பாடல்களாக காண்பது இந்த இங்கு பின்பற்றியுள்ள கொள்கை. காதல் உணர்வு புனிதமானது, இயற்கையின் அன்பளிப்பு, கடவுளின் கொடை, இதனை விவிலியம் ஏற்கிறது. இந்நூலில் கடவுளின் பெயர் ஒரு முறை கூட வரவில்லை. எனினும் இறை ஏவுதல் பெற்ற திருமறை நூல்களில் இந்நூலும் இடம்பெறுதல் வியப்பன்று. ஆண் பெண் காதல் உணர்வும் காதல் உறவும் கடவுளின் அன்புக்கு ஒரு உயர்ந்த அடையாளம் என்னும் அளவில் இப்பாடல்கள் கடவுள், இஸ்ரேல், கிறிஸ்து, திருச்சபை, கடவுள், ஆன்மா ஆகியோருக்கிடையில் நிலவும் அன்புணர்வையும் அன்பு உறவையும் குறிக்க பயன்படுத்தல் மிகவும் பொருத்தமே என்க. இந்த முன்னுரையோடு இனிமை மிகு பாடல் உன்னத பாட்டின் புத்தகம் முதலாம் பகுதியை நாம் வாசிக்கும். சாலமோனின் தலை சிறந்த பாடல், பாடல் 1, தலைவி கூற்று. தம் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக, ஆம், உமது காதல் திராட்சை ரசத்தினும் இனியது.
ஆம், உமது காதல் திராட்சை ரசத்தினும் இனியது. உமது பரிமளத்தின் நறுமணம் இனிமையானது. உமது பெயரோ பரிமள மணத்தினும் மிகுதியாய் பரவியுள்ளது. எனவே இளம் பெண்கள் உம்மேல் அன்பு கொள்கின்றனர். உம்மோடு என்னை கூட்டி செல்லும், ஓடிடுவோம். அரசர் என்னை தம் அறைக்குள் அழைத்து செல்லட்டும். களி கூறுவோம், உம்மில் அக்களிப்போம். திராட்சை ரசத்தினும் மேலாய் உம் காதலை கருதிடுவோம். திராட்சை ரசத்தினும் உமது அன்பை போற்றிடுவோம். பாடல் 2. தலைவி கூற்று. எருசலேம் மங்கையரே, கருப்பாய் இருப்பினும் நான் எழில் மிக்கவளே. கேதாரின் கூடாரங்களைப் போலுள்ளேன். சாலமோனின் எழில் திரைக்கு இணையாவேன். கருப்பாய் இருக்கின்றேன் நான் என என்னையே உற்று பார்க்க வேண்டாம். கதிரவன் காய்ந்தான், நான் கருப்பானேன். என் தமையர் என் மேல் சினம் கொண்டனர். திராட்சை தோட்டத்திற்கு என்னை காவல் வைத்தனர். என் தோட்டத்தையோ நான் காத்தேன் அல்லேன். பாடல் 3. தலைவன் தலைவி உரையாடல். என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரே, நீ எங்கே நீர் ஆடு மேய்ப்பீர்? எங்கே நண்பகலில் மந்தையை இளைப்பாற விடுவீர்? எனக்கு சொல்வீர். இல்லையேல் உம் தோழர்களின் மந்தைகட்கருகில் வழி தவறியவள் போல் நான் திரிய நேரிடும். பெண்களுக்குள் பேரழகியே, உனக்கு தெரியாதெனில் மந்தையின் கால் சுவடுகளில் நீ தொடர்ந்து போ. இடையரின் கூடாரங்களுக்கு அருகினிலே உன்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்த்திடு. பாடல் 4. தலைவன் தலைவி உரையாடல். என் அன்பே, பார்வோன் தேர்ப்படை நடுவே உலவும் பெண் புறவின் உன்னை ஒப்பிடுவேன். பெண் புறவிக்கு உன்னை ஒப்பிடுவேன். உன் கன்னங்கள் குழை அணிகளாலும் உன் கழுத்து மணி சரங்களாலும் எழில் பெறுகின்றன. பொன் வளையல்கள் உனக்கு செய்திடுவோம், வெள்ளி வளையங்கள் அவற்றில் கோர்த்திடுவோம். என் அரசர் தம் மஞ்சத்தில் இருக்கையிலே என் நரந்தம் நறுமணம் பரப்புகின்றது. என் காதலர் வெள்ளை போல மூடிப்பென என் மார்பகத்தில் தங்கிடுவார். என் காதலர் வெள்ளைப்போல முடிப்பென என் மார்பகத்தில் தங்கிடுவார். என் காதலர் எனக்கு மருதோன்றி மலர்கொத்து, எங்கேதி தோட்டங்களில் உள்ள மருதோன்றி. பாடல் 5. தலைவன் தலைவி உரையாடல். என்னே உன் அழகு, என் அன்பே, என்னே உன் அழகு, உன் கண்கள் வெண்புறாக்கள். என்னே உன் அழகு என் காதலரே, எத்துணை கவர்ச்சி. ஆம், நமது படுக்கை பைந்தளிர், நம் வீட்டின் விட்டங்கள் கேதுரு மரங்கள், நம்முடைய மச்சுகள் தேவதாரு கிளைகள்.
வாசிக்க தெரிந்து கொள்ளட்டும். முதலாம் பகுதி வாசித்து நிறைவடைந்தது. கடவுளுக்கே மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்கள், தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.